அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம். பழங்காலத்துலலாம் நம்ம வந்து ஒரு ஜோதியை உருவாக்கணும்னா அதுக்கு ரெண்டு கற்களை உரச வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மர துளிகளை எடுத்து அதை உரச வேண்டி அதனால வெப்பத்தை கிளப்பி புகையை கிளப்பி அதில் ஊதி நம்ம புகையை ஜோதியை உருவாக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இப்போ வந்து தீப்பெட்டிங்கிற முறையில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிற மாதிரி ஆதி சிவ ஜோதியே நம்மளுக்கு வந்து கரங்கள் நீட்டக்கூடிய இடத்துல இருந்து நம்மளை சரிசமமாக வச்சு நம்மளை அந்த சிவஜோதிக்கு நிகராக வச்சு நம்மளுக்கு ஆசி வழங்கி அருளாசி வழங்கி கர்ம வினைகளை வேரோடு அறுத்து குடும்பத்து வேர் வரைக்கும் அந்த ஆசி கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கும் நம்மளோட நல்பண்புகளை பலவாறு பெருக்கிறதுக்கும் இந்த மனமாற்றத்தை ஒரு ஒரு மனுஷனோட மனமாற்றத்தை ஏற்படுத்தி அதை பல பல மடங்கு உயர்த்தி யுகமாற்றமாக உருவாக்கி யுகமழியா யுகம் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்மளும் ஒரு ஆளாக சேர்த்துக்கிட்ட இந்த அருள் வளையத்துக்குள் கீற்றுக்குள்ளே நம்மளும் ஒரு ஆளாக இணைச்சிக்கிட்டதுக்கு பெருமகா நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அகத்திய முனிவருக்கும் சிவபெருமானுக்கும் திருமுருகனுக்கும் சங்கு சக்கரதாரிக்கும் 18 சித்தர்களுக்கும் வாழும் குருவான சிவமகா வாலை சித்தருக்கும் எல்லா உயர்நிலை ஆற்றலுக்கும் திருவணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிட்டு, எனக்கு பொருளீட்டலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நிறையா புண்ணியம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். பொருளீட்டல் இல்லாட்டாலுமே நான் செய்கிற புண்ணியத்தை நிப்பாட்டவே இல்லை. என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கு வாய்ப்பும் தரீங்க. பொருளீட்டல் கொஞ்சம் நல்லா அமைஞ்சிட்டுன்னா நல்லபடியாக செய்வேன். அதை நம்பி இப்போ வீடெல்லாம் கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தேன், ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் பொருளீட்டல் இல்லாமல் அது கொஞ்சம் நெருக்கடியாகவே இருக்குது. பொருளீட்டல் பண்ணுற அந்த வேலை வந்து பக்கத்துலேயே கிடச்சிட்டா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குழந்தைய வச்சுருக்கேன். சபைக்கும் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கணும்னு ஒரு எண்ணமும் இருக்குது. எப்போதுமே தொடர்பில் இருந்துகிட்டே இருக்கணும்னு அதையும் அமைச்சு தரணும் மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன். வேல் பகிர்வுக்கு வர சொன்னீங்க, நான் வந்திருந்தேன். எனக்கு உடம்புல சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் வேல் பகிர்வுக்கு வந்த அன்னையிலேருந்து நீங்கள் சொன்ன அந்த வேல் பகிர்வு நடந்த நடுநிசிலேருந்தே அந்த வலி போயிடுச்சு. எனக்கு முதுகு வலி இருந்துச்சு, மாட்டு ஆற்றல் மாதிரி ஏதோ ஒன்று இருந்ததாக சொன்னாங்க. அதெல்லாம் அடியோட வேரோட போயிடுச்சு. இன்னொரு விஷயத்தையும் நன்றி தெரிவிச்சுக்கணும். இவ்வளோ பெரிய இடத்துல வந்து அந்த ஆதி சிவமே மனமிறங்கி தன்னுடைய மனமே இறக்கி வச்சு அகத்தியத்தை இறக்கி வச்சு அகத்தியர் வந்து இங்கே திருவிளையாடல் ஆடுற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து ஒரு ஒரு சக மனுஷங்களுக்கும் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி.
யுகமே தவமாய் தவங்களையே யுகமாய் கண்டவன் சபைதனில் அவனை கண்டு வந்து அமர்ந்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை இறை நிலை, இறை உரை நிலை என்று எண்ணி அமர்ந்தோனுக்கு பெறுகின்ற தருகின்ற அற்புதமான ஆசிகளை முழுவதுமாக பெற்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய.
அகத்தீசாய நமக.
எங்கும் சிதறாமல் சிந்தாமல் புண்ணிய நிலைகளை எல்லாம் தன்னோடு அழைத்துச் செல்லுங்கள் என்று வேல் பகிர்வு விழாவிற்கு சம்ஹார நாயகனுடைய அற்புதமான பிரபஞ்ச சம்ஹார நிகழ்விற்கு, அசுரனை வேறறுக்கின்ற அற்புதமான நிகழ்விற்கு, அவனவன் உளத்திற்குள் இருக்கும் மாற்று எண்ணங்களை வேறறுக்கும் அசுர நிகழ்விற்கு, அத்தகைய நிகழ்விற்கு வேல் பகிர்வு விழாவிற்கு அழைத்த கணம் வந்தமர்ந்து அத்தகைய ஆற்றலினை பெற்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம்
அந்நிகழ்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது, இதுகாரும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவர் இல்லங்களிலும் ஒவ்வொருவர் சரீரங்களிலும் வேலினுடைய ஆற்றல் அவரவர்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அதனை அகற்றிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு நல்ல ஆற்றலை உணர்ந்து நல்ல ஆசி பெற்று வந்த சீடனே, பிரபஞ்ச மகாசபையை அகத்தியன் யாம் உரைக்கின்றவாறு முதன்மை தல நிலையில் வைத்து வணங்குகின்ற பொழுது, சபையோடு கால அவகாச நிலைகள் கிடைக்கின்ற பொழுது, சபையோடு வந்து திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகளோடு அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு நீர் உம்முடைய மனநிறைவோடு இல்லம் திரும்புகின்ற பொழுது ஆற்றலாய் அத்துணை நிகழ்வுகளும் நல்நிகழ்வுகளாய் அமையும்.
ஓம்
தேடுதல் இல்லா தெளிதல் நிலைக்குள் சென்று உமது பணிதனை ஆற்றுகின்ற பொழுது தேடா நிலை கொண்ட செல்வங்களும் உமை வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஆற்றல் கொண்டு தன்னுடைய நிலைக்கு ஏற்றவாறு இகலோகத்தில் தன்னுடைய நிலைகளுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய பணிகளுக்குள் சேவைகளுக்குள் தன்னை ஆழ்த்தி கொண்டு தன் தரத்திற்கு உயர்ந்த நிலைகளுக்குள் செல்லாது. தரம் என்பது அவனவனுடைய கரங்களில் இருக்கும் பொருளீட்டல் நிலைக்கு ஏற்றவாறு அதனை தாண்டி அதனை மாறி செல்லாது ஆற்றலாய் அதற்குள் இருந்து மன நிறைவோடு தன் பணி ஆற்றுகின்ற பொழுது அதனை முழு இறை சிவப்பணியாக பிரபஞ்சம் ஏற்று அப்பணிக்குரிய பொருளீட்டலையும் அப்பணி தாண்டி அமர்ந்து நீர் ஆற்றுகின்ற அந்நிலைக்குரிய பொருளீட்டலையும் பிரபஞ்ச மகாசபை தாரை வார்க்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
பொருளீட்டல் என்பது ஒரு பொருட்டே அல்ல பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை. ஆற்றல் கொண்டு அற்புதமாய் ஒரு நொடி பொழுதிற்குள் அத்துணை நிலைகளையும் தாரை வார்க்க முடியும் சபையின் ஆற்றலின் மூலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒருவன் தன்னை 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 சரணாகதி, அதுவே அவனுடைய முதல் குறிக்கோளாக முதல் நிலையாக பிரபஞ்ச மகா சபைதனை ஏற்று எங்கும் சென்று எத்தகைய நிலைக்குள்ளும் செல்லாது, எத்தகைய ஆலயங்களையும் முதல் நிலை ஆலயமாக கொண்டு வணங்காது அகத்தியன் அப்பட்டமாக உரைக்கின்றோம் என்று. எவ்வாலயத்தையும் உயர்நிலை ஆலயம், எத்தலத்தையும் உயர் தலம் என்ற எண்ணத்திற்குள் எல்லாம் செல்லாது அத்துணை பிரபஞ்ச ஆலயங்களில் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலையும் தாரை வார்த்து உள் அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபைதனை முதல் நிலையாய் ஏற்றுக்கொண்டவனுக்கு அக்கணமே உயர்நிலை எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லாசி ஆற்றலாய் அத்துணை நிலைகளுக்குள்ளிருந்தும் யாம் அத்துணை பேறுகளுக்குள்ளிருந்தும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உம்மோடு இணைந்தோரை இணைவோரை சார்வோரை எல்லாம் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் தனை உணர்த்தி இறை உணர்வுக்குள் தன்னை ஆழ்த்தி சென்று கொண்டிருப்பவர்களோடு அமர்ந்து இறை சபை பற்றிய உரையாடல்களை உரையாடுகின்ற பொழுது அப்பணியை பெரும் சிவப்பணியாய் ஏற்று பிரபஞ்ச மகா சபையிலிருந்து உம்முடைய இகலோக குறைகளை நீக்கி அற்புதமான ஆசிகள் வழங்குகின்ற நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். இன்று சச்சங்க நிகழ்வில் வாசி பெருநாள் இருள் நிலையோடு இருக்கக்கூடிய வாசி திருநாளில் ஒளிர் நிலை பெறும் ஆசியாக அகத்தியன் யாம் உமக்கு வழங்கி அருளி அமர்ந்திருக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.